Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து லீகல் அப்டேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், எக்ஸ்க்ளூசிவ் லீகல் அப்டேட்ஸ். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து மக்களுக்காக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா குரூப்ஸஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டாபிக் வந்து உச்சநீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவில் வந்து வெளியிடப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இதோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியார் நில கையகப்படுத்தலில் வந்து அரசு பின்பற்ற வேண்டிய ஏழு நடைமுறையில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, அறிவித்திருக்காங்க. அதன்படி தான் வந்து அரசாங்கம் வந்து தனியார் நிலங்களை வந்து கையகப்படுத்தப்பட வேண்டும், அந்த ஏழு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனியார் நிலங்களை வந்து உரிய நடைமுறையில் பின்பற்றாமல் அரசு கையகப்படுத்துவது சட்டவிரோதம் என்று அறிவித்த உச்ச நீதிமன்றம் வந்து அவ்வாறு நிலங்களை வந்து கையகப்படுத்தும் போது அரசு பின்பற்ற வேண்டிய ஏழு நடைமுறைகளை வந்து வெளியிட்டு இருக்கிறது. அந்த ஏழு நடைமுறைகளை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து தனியார் நிலங்களை கையகப்படுத்தும் போது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள பூங்கா கட்டுவதற்காக தனியார் நிலத்தை வந்து கல்கத்தா மாநகராட்சி வந்து உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் வலுக்கட்டாயமாக கைப்பற் க கையகப்படுத்தியது சட்ட விரோதம் என்று கூறி நில கையகப்படுத்தியதை ரத்து செய்து கொல்கத்தா உயர் நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்து இருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை எதிர்த்து கொல்கத்தா மாநகராட்சி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை வந்து விசாரித்த உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு சரியானதுதான் என்று சட்டத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு நபரின் சொத்தையும் வந்து பறிக்கக்கூடாது என்று அரசமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூறு ஏ கூறுகிறது என உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கிறது. அரசு பின்பற்ற வேண்டிய இந்த நடைமுறைகளை வந்து ஏழு நடைமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. அந்த ஏழு நடைமுறைகளை வந்து அரசாங்கம் வந்து நல நிலம் கையகப்படுத்தும் போது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவாகவும் பிறப்பித்திருக்கிறது என்று நாம் இங்கு பதிவு செய்கிறோம். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏழு நடைமுறைகள் என்னன்னு பார்த்தா, முன்கூட்டியே தகவல் தெரிவித்துக் கொள்ளும் உரிமையின்படி நிலம் கையகப்படுத்த திட்டமிட்டுள்ள தகவலை சம்பந்தப்பட்ட நபருக்கு தெரிவிக்க வேண்டியது அரசின் கடமை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு நிலத்தை ஒருவருடைய நிலத்தை கையகப்படுத்தும் முன்பாக அவருக்கு அதை வந்து தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை, அது வந்து கட்டாயமாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து ஆட்சேபம் தெரிவிக்கும் உரிமையின் படி நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிரான ஆட்சேபத்தை சம்பந்தப்பட்ட நபரிடமிருந்து கேட்க வேண்டியது அரசின் கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிலக நிலத்தை கையகப்படுத்துவதை வந்து முன்கூட்டியே சொல்ல வேண்டும் நில உரிமையாளரிடம். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்குற ஆட்சேபனை, அதாவது அப்ஜெக்ஷனை வந்து நீங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து கிரீவன்ஸை வந்து நீங்கள் என்னன்னு கேட்கணும் அரசாங்கம் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நியாயமான குடி முடிவுக்கான உரிமையின்படி நிலம் கையகப்படுத்த எடுக்கப்பட்ட முடிவு தொடர்பாக சம்பந்தப்பட்ட நில உரிமையாளரிடம் தகவல் தெரிவிப்பது அரசின் கடமை. எதற்காக வந்து எந்த நியாயத்திற்காக உங்களுடைய இடத்தை நாங்கள் எடுக்கிறோம், எதற்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நில உரிமையாளரிடம் தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அது அரசினுடைய கடமை. பொது பயன்பாட்டுக்காக கையகப்படுத்துதலின்படி பொது பயன்பாட்டுக்காகத்தான் நிலம் கையகப்படுத்தப்படுகிறது என்பதை நில உரிமையாளருக்கு விவரிக்க வேண்டியது அரசின் கடமை. கையகப்படுத்தும் உங்களுடைய சொத்து, அரசாங்கம் கையகப்படுத்தும் சொத்து, உங்களுடைய சொத்தை வந்து பொது பயன்பாட்டிற்காகத்தான் கையகப்படுத்துகிறோம். பூங்கா அமைப்பதற்கு, ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன் விரிவுபடுத்துவதற்கு, ரயில் நிலையம் அமைப்பதற்கு, பேருந்து நிலையம் அமைப்பதற்கு, மெட்ரோ நிலையம் அமைப்பதற்கு, இதை போன்று குடிநீர் வசதிக்காக மக்களுக்கு செய்வதற்காக பொது பயன்பாட்டிற்காக வந்து உங்கள் நிலையத்தை உங்களுடைய இதை வந்து எடுக்கிறோம், நிலத்தை நிலைமையை நில உரிமையை வந்து உங்களுடைய நிலத்தை எடுக்கிறோம் என்று அதை என்ன காரணமோ அதை வந்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது. அதற்காக நியாயமான இழப்பீடுக்கான உரிமையின்படி நில உரிமையாளருக்கு உரிய இழப்பீடு அல்லது மறுவாழ்வு அளிப்பது அரசின் கடமை அப்படிங்கிறது ஒன்று. நியாயமான இழப்பீடு அப்படின்னா உங்களுடைய நிலத்தினுடைய மதிப்பு, சந்தை மதிப்பு சம்பந்தமான தொகையை வந்து உங்களுக்கு கொடுப்பது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்று வந்து நம்ம உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கோட்பாடு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திறமையான விரைவான நடைமுறைக்கான உரிமையின்படி நடைமுறைகளுக்காக உரிய கால வரையறைக்குள் நிலம் கையகப்படுத்தும் பணியை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதாவது நிலம் கையகப்படுத்துவது ஒரு விஷயம், நிலத்தை வேகமாக கையகப்படுத்த வேண்டும். அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தி பல ஆண்டுகளாக வைத்திருக்க முடியாது என்பதை இதில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இறுதி முடிவுக்கான உரிமையின்படி பார்த்தீங்கன்னா நிலம் கையகப்படுத்துதல் நடைமுறைகளுக்கான இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் என ஏழு நடைமுறைகளை உச்சநீதிமன்றம் வந்து அறிவித்திருக்கிறது. அந்த ஏழு முடிவுகளைத்தான் நாம் பார்த்தோம். இதில் ஒரு உரிமையை பின்பற்றவில்லை என்றாலும் அதை எதிர்த்து வழக்கு தொடர முடியும் என்று நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த வழக்கின் மூலமாக. இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். நிலம் கையகப்படுத்துவதில் அரசாங்கம் வந்து இந்த அடிப்படையான விஷயங்களை கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். பணம் வந்து உங்கள் நிலத்திற்கான பண மதிப்பீட்டை வந்து க கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பேசுவதற்கு அழைப்பார்கள். அங்கு வந்து பேசி முடிவு செய்யப்படும். உங்களுடைய சந்தை மதிப்பு இது, நாங்கள் இவ்வளவு தருகிறோம், இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லை இதுக்கு வந்து இவ்வளோ ச சந்தை மதிப்பு எங்களுக்கு இதை விட கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. சட்டப்படி என்ன உண்டோ அதற்கு உண்டான தொகையை உங்களுக்கு வந்து செட்டில் பண்ணுவார்கள். அப்படியும் வந்து உங்களுக்கு அதில் வந்து அதிருப்தியாக இருக்கிறது, திருப்தி இல்லை அப்படி என்று நீங்கள் கருதினால், பணம் குறைவாக இருக்கிறது என்று அவர்கள் சந்தை மதிப்பை விட குறைவாக தருவது என்று அரசாங்கம் கூறி அதில் முடிவெடுத்தால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி உங்களுடைய சந்தை மதிப்பு என்ன அப்படிங்கிறதை வெளிப்படுத்தி நீதிமன்றத்தில் அந்த மதிப்பிற்கான நிலத்தின் மதிப்புக்கான தொகையை வந்து நீங்கள் பெற முடியும். அந்த தொகையை வந்து உடனடியாக உத்தரவின் பேரில் அரசாங்கம் உங்களுக்கு சட்டப்படி வழங்குவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த காணொளி மூலமாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது லேண்ட் அக்யூசியேஷன் சொல்வார்கள் இதை.
நிலம் கையகப்படுத்துதல் இதன் சம்பந்தமாக வந்து நாம் காணொளி பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்ததால் பதிவு செய்தோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Value Updates, இது legal exclusive updates and education to the peoples. நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் போதாது, அதை வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணுவதன் மூலம் உங்கள் மூலியமாக சட்டத்தை மிகவும் அரி எளிதாக அறிந்து கொள்வார்கள். சட்டம் அடிப்படையானது, முக்கியமானது என்பதை நாம் வந்து கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.